Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். பிரியமானவர்களே, இந்த சீட்டு போடுதலை குறித்து வேதாகமம் தெளிவாய் பதிவிட்டிருக்கிறது. என்னவென்றால், சீட்டு போடுதல் என்பது பழைய ஏற்பாட்டு நாட்களிலே அது காலத்தில் இருந்திருக்கிறது. அப்படி செய்வது தவறு என்று வேதம் எங்கும் பதிவிடவில்லை. இந்த நாட்களிலும் கூட புறஜாதியார் இப்படிப்பட்ட பழக்கத்தை கை கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய விசுவாசிகளாகிய நாமும் இப்படிப்பட்ட காரியங்களை சில நேரங்களிலே செய்கிறோம். சிலர் இப்படி செய்வது இல்லை. ஆனால் ஏன் இப்படி செய்வது இல்லை என்று சொன்னால், தேவ ஆவியானவர் அவர் நமக்காக தேவனால் அருளப்பட்டவராய் இருக்கிறார். அப்படி தேவ ஆவியானவர் நமக்குள் இருக்கிற பொழுது காரியங்களை அவர் வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். வேதாகமத்திலே அநேக வரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஒன்று கொரிந்தியர்களை நீங்கள் எடுத்து வாசிப்பீர்கள் என்று சொன்னால் ஒன்பது வரங்கள், அதை அல்லாமல் அநேக வரங்கள் உண்டு. அதிலே விசேஷமாக சில வரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. டிசைனிங் ஸ்பிரிட், ஆவிகளை பகுத்தறியும் வரம், காரியங்களை தேவன் வெளிப்படுத்துகிறதற்கு வெளிப்பாட்டின் வரம், இப்படி போன்ற வரங்களை தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே ஆதி நாட்களிலே இந்த சீட்டு போடுதல் என்பது அநேகருடைய பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடுதலையை கொடுக்கக்கூடிய காரியமாக இருந்தது. ஆனால் கிருபை நாட்களிலே, புதிய ஏற்பாட்டின் நாட்களிலே கிறிஸ்து இயேசு பரமேறி சென்ற பொழுது, நான் போகிறேன், தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை உங்களிடத்தில் அனுப்புகிறேன், அவர் உங்களை தேற்றுவார், அவர் உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவார், அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்தி செல்கிறவராய் இருப்பார் என்கிற வார்த்தையின்படி தேவன் இப்படிப்பட்ட காரியங்களை அவர் நமக்காக செய்து முடித்திருக்கிறார். இந்த நாளிலும் நாம் சீட்டு போடுதல் என்று ஆரம்பித்தோம் என்று சொன்னால், இந்த சீட்டு போடுதல் சில வேளைகளிலே தவறான ஒரு முடிவுகளை கூட எடுக்க வைக்கும். ஆனால் தேவ ஆவியானுடைய வெளிப்பாடுதல் வெளிப்பாடுகள், அந்த வெளிப்படுத்துதல் அது நமக்கு இருக்கும் என்று சொன்னால், அந்த கிஃப்ட், அந்த வரங்கள் நமக்குள் இருக்கும் என்று சொன்னால், அது நம் மூலியமாக ஆவியானவர் கிரியை செய்து காரியங்களை நேர்த்தியாக நமக்கு சொல்லிக் கொடுப்பார். நீங்க பழைய ஏற்பாட்டு நாட்களிலே சாமுவேல் தீர்க்கதரிசி வரும் வரை சவுல் காத்திருக்க சொன்னார். ஆனால் சவுலோ தன்னுடைய இஷ்டத்திற்கு அவன் சில தப்பிதங்களை செய்தான், சில முடிவுகளை அவன் எடுத்தான். அதனுடைய விளைவு ராஜ்ய பாரம் அவனை விட்டு விலகிற்று. ஆனால் தாவீதோ சில சம்பவங்களிலே நாம் வாசிக்கிறோம், சாமுவேலிலே வாசிக்கிறோம், நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்ற கேள்வி அவனுக்குள் எழும்பின பொழுது தேவன் அவனோடே இடைப்பட்டார். நீ பின்தொடர், அதை நீ பிடித்துக் கொள்வாய், அதை திருப்பிக் கொண்டு வருவாய் என்று தேவன் தாவீதோடே பேசினார். இந்த நாளிலும் சில தீர்மானங்களை, சில முடிவுகளை எடுக்க முடியாமல் பலவிதமான குழப்பங்களிலே வாழ்கிறதான உங்கள் வாழ்க்கையிலே தேவனோடு உறவை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தேவ ஆவியானுடைய வழி நடத்துதல் நமக்கு அனுதினமும் அவசியமாக இருக்கிறது. ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு ஆவிக்குரிய மனிதன் ஆவியானவரை சார்ந்து வாழ வேண்டும். ஆவி இல்லாதவன் அவன் மதிலிருந்த பட்டணத்திற்கு சமம் என்பது என்னுடைய கருத்து. வேதாகமத்திலும் இதற்கு அடிப்படையாக சொல்லப்பட்டிருக்கிறது, தன் ஆவியை அடக்காத மனுஷன் என்று சொல்லி. ஆனால் தேவ ஆவியை இந்த நாளிலே தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் வாஞ்சிக்க வேண்டும், அவரோடே சார்ந்திருக்க வேண்டும், அவருடைய வழிநடத்துதலின்படி நாம் வாழ வேண்டும். அப்படி நாம் வாழ்கிற பொழுது நம்முடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாக மாறும். இதில் எவ்வித சந்தேகமுமே இல்லை. ஆவியிலே நடக்கிறவன் சகலவற்றையும் அவன் ஆராய்ந்து அறிந்திருக்கிறான். ஆவி இல்லாதவன் தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் செயலற்ற ஒரு நிலைமையிலே வாழ்கிறவனாக இருக்கிறான் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே தேவ ஆவியானவரை தேவன் நமக்காக கொடுத்திருக்கிறார். அந்த ஆவியானவரை சார்ந்து நாம் வாழ்வோம். நம்முடைய காரியங்கள் எல்லாம் சித்தி பெறும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.